ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே எந்த கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறது, எப்படி படிக்கிறது, எங்கே படிக்கிறது அப்படின்னு தெரியாமல் உட்காந்துருப்பீங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிள் தான். மொத்தமே அறுபது கேள்வி தாங்க இருக்குது. இந்த அறுபது கேள்வியிலிருந்து ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கன்ஃபார்மாக எக்ஸாமில் வந்துடும். அந்த அளவுக்கு தரவாக எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை மட்டும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஆண்டுதோறும் எந்த வாரத்தில் திருக்குறள் வாரம் கொண்டாடப்படுகிறது? திருக்குறள் வாரம் அப்படிங்கிறது இனி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க? சரியாக ரெண்டாயிரமாவது ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டது. கணக்கு போட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னா இருபத்தி ஐந்து ஆண்டு ஆயிருச்சு. அதை கொண்டாடும் விதமாக திருக்குறள் வாரம் ஒவ்வொரு வருஷமும் இனி கொண்டாடப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பதில் டிசம்பர் கடைசி வாரத்தில் கொண்டாடப்படும். இந்த பகுதியில் இன்னொரு பாயிண்ட்டையும் நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திருவள்ளுவர் சிலைக்கு முதலமைச்சர் அவர்கள் பேரறிவு சிலை அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. சரிங்களா? பேரறிவு சிலை அப்படின்னும் பேர் வைக்கப்பட்டிருக்கு. அதையும் கேட்கலாம். சரிங்களா? எது பேரறிவு சிலை அப்படின்னு கேட்கலாம். ஸோ பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து ரெண்டாவது கேள்வி, யாருடைய பிறந்த தினம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? யாருடைய பிறந்த தினம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை உவே சாமிநாதருடைய பிறந்த தினம்தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று கொண்டாடப்படுகிறது? தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. விடை பிப்ரவரி பத்தொம்போது. அடுத்து நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை சீர்திருத்த ஆண்டு என அறிவித்துள்ள அமைச்சகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை சீர்திருத்த ஆண்டு என அறிவித்துள்ள அமைச்சகம். விடை பாதுகாப்பு அமைச்சகம். ஐந்தாவது கேள்வி, ஆண்டுகளை பொறுத்துக. ஐநா சபை ஒவ்வொரு ஆண்டையும் ஒவ்வொரு சிறப்புமிக்க ஆண்டாக கொண்டாடுவாங்க. அதை இங்கே கொடுத்துருக்காங்க. இதையும் தரவாக பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரும்.
இங்கே வந்து சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது சிறுதானியங்கள் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஒட்டகங்கள் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது பெண் விவசாயிகள் ஆண்டு. அப்போ இங்கே சரிதான். இதில் வந்து எக்ஸாம்பிளை எப்படி கேட்கலாம் அப்படின்னா பெண் விவசாயிகள் ஆண்டை கேட்கலாம். ஏன்னா பெண்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ இது முக்கியம். ஆறாவது கேள்வி, இஸ்ரோ விண்வெளியில் எந்த பயிர்களை விளைய வைத்து சாதனை படைத்துள்ளது? விண்வெளியில் பயிரை விளைய வைத்திருக்கிறது இஸ்ரோ. எந்த பயிரை விளைய வைத்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை தட்டை பயிறு. தட்டை பயிறுன்னு சொல்லுவாங்க, காராமணி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கொள்ளுங்கள். ஏழாவது கேள்வி, கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் எந்த ஆண்டுக்குள் எட்டு லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? எந்த ஆண்டுக்குள்ள எட்டு லட்சம் வீடு கட்ட போகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே கட்ட போகிறாங்க. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட விருதுகளை பொறுத்துக. விருதுகளை கண்டிப்பாக கேட்பாங்க. குரூப் ஃபோரில் கேட்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக குரூப் டூவில் கேட்பாங்க. ஸோ விருதுகளை கண்டிப்பாக பார்த்து கொள்ளுங்கள். இங்கே வந்து விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருது து ரவிக்குமார் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பெரியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடுதலை ராஜேந்திரன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புலவர் மு படிக்கராமு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அண்ணா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல் கணேசன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து சரியாக தான் இருக்குது. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரியார் அவர்கள் பெண் விடுதலைக்காகவும் நாட்டு விடுதலைக்காகவும் பாடுபட்டார், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். திருவள்ளுவரை படி, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எல் கணேசன் என்பவர் எல்லாருக்கும் அண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்பதாவது கேள்வி, விருதுகளை பொறுத்துக. விருதுகளை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? பாரதியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கபிலனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாரதிதாசன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவிஞர் செல்வ கணபதி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. திருவிகா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜி ஆர் ரவீந்திரநாத் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. கி ஆ பெ விஸ்வநாதம் விருது வேமு புதிய விற்பன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருதுகள் முக்கிய ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் குரூப் ஒன்று குரூப் டூ அப்படிங்கிறவங்க தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, இஸ்ரோவின் பதினொன்றாவது தலைவராக நியமிக்கப்பட்ட தமிழர். இஸ்ரோவுடைய பதினொன்றாவது தலைவராக நியமிக்கப்பட்ட தமிழர் யார்?
விடை வி நாராயணன். இஸ்ரோவுடைய எத்தனையாவது தலைவர் கே சிவன்? இதை ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஒன்பதாம் வகுப்பில் இருக்கும். இஸ்ரோவுடைய எத்தனையாவது தலைவர் திரு கே சிவன்? பதினொன்றாவது கேள்வி, இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் எது? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டாப் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் எது? விடை ஜிஎஸ்எல்வி எஃப் பதினஞ்சு. நல்லா பாருங்கள், ஜிஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி கிடையாது. பன்னெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான காமராசர் விருது பெற்றவர் யார்? காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கே வி தங்கபாலு அவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காமராசர் தங்கமான மனுஷர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பதிமூன்றாவது கேள்வி, அட்வான்டேஜ் இந்தியா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம். அட்வான்டேஜ் இந்தியா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம். விடை மைக்ரோசாஃப்ட். பதினான்காவது கேள்வி, பிரிக்ஸ் அமைப்பில் ஒன்பதாவதாக இணைந்த நாடு எது? பிரிக்ஸ் அமைப்பில் ஒன்பதாவதாக இணைந்த நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவதாக இணைந்தது நைஜீரியா, பத்தாவதாக இணைந்தது இந்தோனேசியா. இதையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. பதினைந்தாவது கேள்வி, தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம், அதாவது இது பார்த்தீங்கன்னா நாளைய எரிபொருளாக இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக கேட்கலாம். விடை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரி நான்காம் தேதி தொடங்கியிருப்பாங்க. பதினாறாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை ஆண்டுதோறும் அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? எந்த ஆண்டுக்குள் ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை இரண்டாயிரத்தி முப்பது. பதினேழாவது கேள்வி, முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும் மாநிலம். அதாவது நடைபெற்று முடிந்துவிட்டது முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள். விடை உத்தரகாண்டில் நடந்தது. பதினெட்டாவது கேள்வி, டீப் சீக் என்ற செயற்கை நுண்ணறிவு செயலியை உருவாக்கிய நாடு எது? டீப் சீக் என்ற செயற்கை நுண்ணறிவு செயலி இதை உருவாக்கிய நாடு சீனா. அதுவே சாட் ஜிபிடியை உருவாக்குனது அமெரிக்கா. பத்தொன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடப்பட்ட உலக தொழுநோய் தினத்தின் கருப்பொருள் என்ன? உலக தொழுநோய் தினத்தின் கருப்பொருள். உலக தொழுநோய் தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்திருக்கு. இதனுடைய கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனைட் ஆக்ட் எலிமினேட், இதுதான் அதனுடைய கருப்பொருள். கருப்பொருள்னா தீம், இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க. இருபதாவது கேள்வி, ஆர்பிஐ அறிக்கையின்படி நாட்டில் அதிக வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் முதலிடம் பெறும் மாநிலம். ஆர்பிஐ அறிக்கையின்படி நாட்டில் அதிக வேலைவாய்ப்புகளை வழங்குவதில் முதலிடம் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படும் நாள். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், இது ஸ்கூல் புக்லேயே இருக்குங்க. விடை ஜனவரி ஒன்பது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு, அதாவது பிரவாசி பாரதிய திவாஸ் நடைபெற்ற இடம் எது? எந்த இடத்துல மாநாடு நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஒரிசாவுடைய புவனேஸ்வர் அந்த நகரத்தில் நடந்திருக்கு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் தமிழக முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்ட கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை சேலத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இருபத்தி நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்தின் கருப்பொருள், இதனுடைய தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்துடைய தீம். தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் எப்போ கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் கொண்டாடினாங்க. அதனுடைய தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா be a road safety hero. இந்த ஹீரோங்கிறது இங்கே வந்து இருக்கணும், தவறுதலாக அங்கே போயிருச்சு. Be a road safety hero, இதுதான் ஆன்சர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பீமா சகிங்கிற திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டுள்ளது? பீமா சகி அப்படிங்கிற திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டுள்ளது? விடை பெண்களை எல்ஐசி முகவர்களாக மாற்றுதல். பெண்களை எல்ஐசி முகவராக மாற்றி அதன் மூலமாக வருமானத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறது. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அளவில் காற்று தரத்தில், சுத்தமான காற்று தரத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். இந்திய அளவில் காற்றின் தரத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை நெல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நகரம் ஃபஸ்ட் பிளேஸில் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை கேட்பாங்க. அதுவே தஞ்சாவூர் அப்படிங்கிறது தஞ்சை வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. மோசமான காற்று தரத்தில் வந்து டெல்லி தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியா பார்கவாஸ்திரம் என்பதை எதற்காக வடிவமைத்துள்ளது?
பார்கவாஸ்திரம் இதை எதுக்காக உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை எதிரி நாட்டு ட்ரோன்களை அழித்தல். எதிரி நாட்டு ட்ரோன் ஆறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டா உடனே அதை சுட்டு வீழ்த்திரும். அதுக்கு தான் பார்கவாஸ்திரம் அப்படிங்கிற பாதுகாப்பு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என ஐநா கணித்துள்ளது? இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஐநா கணிச்சிருக்கு. விடை ஆறு புள்ளி ஆறு சதவிகிதம். இதையும் கேட்பாங்க. எக்கனாமிக் ரிலேட்டடாக மற்ற அமைப்புகள் சொல்லக்கூடிய இந்த புள்ளி விவரங்களையும் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தேசிய மனித கடத்தல் விழிப்புணர்வு தினம். தேசிய மனித கடத்தல் விழிப்புணர்வு தினம். விடை ஜனவரி பதினொன்று. முப்பதாவது கேள்வி, ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த நிறுவனம் எது? நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த நிறுவனம் எது? விடை இந்திய வானிலை ஆய்வு மையம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணிருச்சு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, அயலக தமிழர் தினம் கொண்டாடப்படும் நாள். அயலக தமிழர் தினம் கொண்டாடப்படும் நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஜனவரி பதினொன்று மற்றும் ஜனவரி பன்னெண்டு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, தேசிய இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நாள். தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம்தான் தேசிய இளைஞர் தினம். விடை ஜனவரி பன்னெண்டு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் தொடங்கப்பட்ட திட்டம் எது? நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் தொடங்கப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மிஷன் மௌசிம். எதுக்காக தொடங்கியிருக்காங்க அப்படின்னா பருவநிலைக்கு ஏற்ற நாடாக இந்தியாவை மாற்றுதல். எந்த விதமான வானிலை மாற்றம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் நிலையில் இந்தியாவை உருவாக்குறது. இதுக்காக தான் மிஷன் மௌசிம்ங்கிற திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எதனோடு தொடர்புடையதுன்னு கூட கேட்கலாம். இந்திய வானிலை ஆய்வு மையத்தோடு தொடர்புடையது. முப்பத்தி நான்காவது கேள்வி, இந்திய இராணுவ தினம் கொண்டாடப்படும் நாள். இந்திய இராணுவ தினம் இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடை ஜனவரி பதினைந்து. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சமர்த் பாரத் சாக்சிம் சேனா என்பது எந்த தினத்தின் கருப்பொருள்? இது எந்த தினத்துடைய கருப்பொருள்னு கேட்டிருக்காங்க.
விடை தேசிய இராணுவ தினத்துடைய கருப்பொருள். முப்பத்தி ஆறாவது கேள்வி, தேசிய மஞ்சள் வாரியத்தின் தலைமையிடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதை கண்டிப்பாக கேட்பாங்க. தேசிய மஞ்சள் வாரியத்தின் தலைமையிடம் தெலுங்கானாவில் இருக்கிற நிஜாமாபாத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழக அரசால் தொடங்கப்பட்டுள்ள மணற்கேணி செயலி எதனுடன் தொடர்புடையது? மணற்கேணி அப்படிங்கிற ஆப்பு எதோட தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கல்வி பாடங்கள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, முதன் முதலாக நடத்தப்பட்டுள்ள கோகோ உலகக்கோப்பை போட்டியில் ஆண்கள் பிரிவு மற்றும் பெண்கள் பிரிவு இரண்டிலும் வெற்றி பெற்ற நாடு எது? அதாவது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நடத்தியிருக்காங்க. அதாவது கோகோ உலகக்கோப்பை போட்டிங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நடத்தப்பட்டிருக்கு. அதில் ஒரே நாடு தான் ஆண்கள் பிரிவுலையும் ஜெயிச்சிருக்கு, பெண்கள் பிரிவுலையும் ஜெயிச்சிருக்கு. அந்த நாடு இந்தியா. ஸோ இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எக்ஸசைஸ் டெவில் ஸ்ட்ரைக் என்ற போர் பயிற்சி நடத்திய நாடு. இந்த போர் பயிற்சியை நடத்திய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா. இந்தியாவுடைய விமானப்படையும் இராணுவமும் இணைந்து தான் எக்ஸசைஸ் டெவில் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற போர் பயிற்சியை நடத்தியிருக்காங்க. நாற்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்ட நாடு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்ட நாடு. விடை ஜார்ஜியா. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, டிராக்கோமா நோய், இந்த நோய் இல்லாத நாடாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட நாடு. டிராக்கோமா நோய் அப்படிங்கிற நோய் இல்லாத நாடாக ஒரு நாடை அறிவிச்சிருக்காங்க. அது எந்த நாடு அப்படின்னா விடை இந்தியா. இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, தொழு நோயை ஒழித்த முதல் நாடு என அறிவிக்கப்பட்ட நாடு. தொழு நோயை ஒழித்த முதல் நாடு என அறிவிக்கப்பட்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஜோர்டான். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் தான், பார்த்துக்கோங்க. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சமூகத்தின் ஆண்டு என அறிவித்துள்ள நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை சமூகத்தின் ஆண்டுன்னு ஒரு நாடு அறிவிச்சிருக்கு. அது எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஐக்கிய அரபு அமீரகம். நாற்பத்தி நாலாவது கேள்வி, மொழிப்போர் தியாகிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் வரலாம். மொழிப்போர் தியாகிகள் தினம்.
விடை ஜனவரி இருபத்தைந்து. ஜனவரி இருபத்தி ஐந்தில் தான் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய வாக்காளர்களின் பாலின விகிதம் எவ்வளவு? இந்திய வாக்காளர்களுடைய பாலின விகிதம், அதாவது இந்தியாவுடைய பாலின விகிதம் கிடையாது, வாக்காளர்களுடைய பாலின விகிதம். விடை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேசிய வாக்காளர் தினத்தின் கருப்பொருள் என்ன? தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேசிய வாக்காளர் தினத்தின் தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை nothing like voting, I vote for sure. இதுதான் கருப்பொருள். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, சமீபத்திய கண்டுபிடிப்பின்படி இரும்பு தென்னிந்தியாவில் அறிமுகமான ஆண்டு. இப்போ ரீசெண்டாக ஜனவரி மாதத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. தமிழ் நிலத்திலிருந்து தான் இரும்பு காலம் தொடங்கியதுன்னு சொன்னாங்க, எவிடன்ஸோடு சொன்னாங்க. அதன்படி பார்க்கும்போது எந்த காலத்தில் இரும்பு தமிழ்நாட்டில் அறிமுகமாயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம், இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பு காலம் தொடங்கியது என்ற விரிவான தகவலை கொண்ட புத்தகம் எது? தமிழக அரசு வெளியிட்டாங்க. எந்த புத்தகம்னு கேட்டிருக்காங்க. விடை இரும்பின் தொன்மை. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்துடைய தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஸ்வர்ணிம் பாரத் விரசாத் ஆர் விகாஸ். இதுதான் தீம். ஐம்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் குடியரசு தின சிறப்பு விருந்தினர் யார்? குடியரசு தின சிறப்பு விருந்தினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தோனேசியாவின் பிரபோவோ சுபியந்தோ. இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, பிராக்கிரம தினம், அதாவது பராக்கிரம தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராக்கிரம தினம்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. கொண்டாடப்படும் நாள், அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய பிறந்த தினம்தான் பராக்கிரம தினம், ஜனவரி இருபத்தி மூன்றுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது அவருடைய நூற்றி இருபத்தி எட்டாவது பிறந்த தினம், பராக்கிரம தினம். இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதி ஆயோக்கின் நிதி வள குறியீட்டில் முதலிடம் பெற்ற மாநிலம். நிதி ஆயோக் வெளியிட்டிருக்கிற நிதி வள குறியீட்டில் முதலிடம் பெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை ஒடிசா. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் இந்தியாவின் இடம். பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டு எண், இதில் இந்தியாவுடைய இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பத்தாவது இடம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாவுடைய இடம் பத்தாவது இடம். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, நிக்கோபரி கோகனட் என்ற தேங்காய் இனத்திற்கு புவிசார் குறியீடு பெற்றது எது? நிக்கோபரி கோகனட் பேர்லேயே இருக்குது. விடை அந்தமான். அந்தமானில் தான் பக்கத்தில் நிக்கோபர் இருக்குது. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படும் நாள். இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், முந்தைய ஆண்டில் கேட்டிருக்காங்க. தேசிய பெண் குழந்தைகள் தினம். விடை ஜனவரி இருபத்தி நான்கு. இது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாம். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, ரேபிஸ் நோயை ஒழிக்க உலக சுகாதார நிறுவனம் இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு. ரேபிஸ் அப்படிங்கிறது வெறிநாய்க்கடி. இதை ஒழிக்க உலக சுகாதார நிறுவனம் எந்த ஆண்டை இலக்காக வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை இரண்டாயிரத்தி முப்பது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது தான் டார்கெட்டாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆண்கள் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார் கேட்டிருக்காங்க. விடை ஜானிக் சின்னர். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, நடமாடும் ஆபரேஷன் தியேட்டர் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம். நடமாடும் ஆபரேஷன் தியேட்டர் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் நாகாலாந்து. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. இந்தியாவின் முதல் ராம்சார் ஈரநில நகரங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளவை. ஈரநில நகரங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தூர் மற்றும் உதய்பூர். இந்தூர் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது, உதய்பூர் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. அறுபதாவது கேள்வி, கடைசி கேள்வி, நாட்டிலேயே முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்திய மாநிலம் எது? பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை உத்தரகண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பொது சிவில் சட்டம் இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டப்பிரிவு குறிப்பிடுது. அது எந்த சட்டப்பிரிவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க.
பொது சிவில் சட்டம் பற்றிய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்ன? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ரெடி பண்ண உடனே வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் கொடுத்துட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.